கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று முதல் தியானம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம் குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் மூன்று நாட்கள் தவம் இருந்த பாறையில் பிரதமர் மோடி இன்று முதல் மூன்று நாட்கள் நாற்பத்தஞ்சு மணி நேரத்துக்கும் தொடர்ந்து தியானம் மேற்கொள்கிறார். இதையடுத்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மக்களவை இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கிறது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைகிறது. ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. மக்களவைத் தேர்தல் முடியும் நிலையில் பிரதமர் மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக நாற்பத்தஞ்சு மணி நேரம் தியானம் செய்ய இருக்கிறார். நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கன்னியாகுமரி கடல் நடுவே உள்ள பாறை அன்னை பகவதியம்மன் ஒற்றை காலில் தவம் இருந்த இடமாகும். அம் அம்மன்னனின் அம்மனின் பாதச்சுவடு தற்போதும் அங்கு இருக்கிறது. இங்கு கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை மூன்று நாட்கள் சுவாமி விவேகானந்தர் தவம் இருந்தார். விவேகானந்தரின் ஆன்மீக வாழ்க்கையில் இதுவே திருப்பு முனையாக இருந்திருக்கிறது. இந்த பாறையில்தான் விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தியானம் செய்ய வசதியாக அங்கு தியான கூடம் அமைந்திருக்கிறது. இங்கு பிரதமர் தியானம் மேற்கொள்கிறார். பிரதமர் மோடி டெல்லியிலிருந்து விமானம் மூலம் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துக்கு இன்று மாலை மூணு ஐம்பத்தஞ்சு மணிக்கு வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரிக்கு மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு மூணு மூணு முப்பத்தஞ்சு மணி அளவில் வருகிறார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் தரிசனம் செய்த பிறகு மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறைக்கு படகில் செல்கிறார். விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் வழியில் அங்குள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை மரியாதை செலுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று நாட்கள் நாற்பத்தஞ்சு மணி நேரம், அதாவது விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி இன்று மாலை தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி மாலை வரை தொடர்ந்து நாற்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேல் தியானம் மேற்கொள்கிறார். ஜூன் ஒன்றாம் தேதி மாலை மூணா மூணா மூணு மணி அளவில் தியா தியானத்தை நிறைவு செய்யும் பிரதமர் தியான கூட்டத்தில் இருந்து வெளியே வருகிறார். பிறகு மாலை மூணு முப்பது மணி அளவில் கன்னியாகுமரியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்து விமானத்தில் டெல்லி சென்று திரும்புகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் முடிந்ததும் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாப்காரில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொண்டார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலின் போது இமயமலையில் கோதர்நாத் குகையில் மின் வசதி இல்லாத அறையில் காவி உடையுடன் தியானம் மேற்கொண்டார். இந்த நிலையில் தற்போது நாட்டின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு திருநெல்வேலி சரக டிஜிபி பிரவேஷ்குமார் தலைமையில் எட்டு எஸ்பிக்கள் அடங்கிய மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் கன்னியாகுமரியில் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடற்படையினர், கடலோர காவல் படையினர் தொடர்ந்து ரோந்து பணியில் கண்காணித்து வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லவும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை பகுதிகளுக்கு செல்லவும் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கான படகு சேவையும் நேற்று பற்ப நேற்று பகல் பன்னிரண்டு மணியில் இருந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி நாற்பத்தஞ்சு மணி நேரம் தொடர்ச்சியாக தியானம் செய்ய உள்ள நிலையில் மூன்று நாட்களும் அவர் இளநீர், பழச்சாறு போன்ற திரவ உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்வார். விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமருக்காக சிறப்பு வசதிகள் எதுவும் செய்ய வேண்டாம். தற்போது இருக்கும் குறைந்தபட்ச வசதிகளுடனே தியானம் மேற்கொள்வார். பிரதமர் விரும்பு பிரதமர் விரும்புகிறார். எனவே விவேகானந்தர் கேந்திரா பொறுப்பாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நாட்களும் பாதுகாப்பு படையினர், மருத்துவ குழுவினர், கேந்திர பணியாளர்கள் மட்டுமே விவேகானந்தர் பாறையில் தங்கியிருப்பார்கள்.
காந்தி திரைப்படம் மூலம்தான் மகாத்மா காந்தி பற்றி உலகம் தெரிந்து கொண்டது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். இதற்கு காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மக்களவை இறுதிக்கட்ட தேர்தல் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிற நிலையில் தனியார் செய்தி சேனல் ஒன்றுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அளித்த பேட்டியில் கூறியதாவது: மகாத்மா காந்தி மிகவும் புகழ்பெற்ற மனிதர். நாடு சுதந்திரம் சுதந்திரமடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகள் முடிந்த நிலையில் மகாத்மா காந்தியை பற்றிய உலகத்துக்கு தெரிந்திருக்க வேண்டியது நமது பொறுப்பு அல்லவா? ஆனால் உலக நாடுகளுக்கு அவரை பற்றி அவ்வளவாக தெரியவில்லை. மன்னிக்கவும், காந்தி திரைப்படம் வெளியான பிறகுதான் அவரை பற்றி உலக நாடுகளுக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த படத்தை நாம் தயாரிக்கவில்லை. Martin Luther King, Nelson Mandela பற்றி உலகம் நன்கு அறிந்திருந்த நிலையில் மகாத்மா காந்தி அவர்களுக்கு சளைத்தவர் அல்ல. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தை சுற்றி வந்த பிறகுதான் இதை சொல்லுகிறேன் என்று இவ்வாறு கூறியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் பரவியது. இது குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் காந்தி திரைப்படம் வெளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்பு மகாத்மா காந்தியை பற்றி உலகத்துக்கு தெரியாது என பிரதமர் கூறியுள்ளார். இதன் மூலம் மகாத்மா காந்தியின் புகழுக்கு பிரதமர் மோடி களங்கம் கற்பித்திருக்கிறார். வாரணாசி, டெல்லி மற்றும் அகமதாபாத்தில் உள்ள காந்தி அமைப்புகள் அளித்தது பிரதமர் மோடி தலைமையிலான அரசுதான். காந்தியின் தேசியவாசத்தை தேசியவாதத்தை ஆர் எஸ் எஸ் காரர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. அவருடைய சித்தாந்தம் உருவாக்கிய சூழல்தான் நாதுராம் கோட்சே மூலம் காந்தியை படுகொலை செய்த செய்ய வழிவகுத்தது என பதவிட்டிருக்கிறார். ஒடிசா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதல்வர் நவீன் பட்நாயக் பேசும்போது அவருடைய கை லேசாக நடுங்கியது. இது தொடர்பான வீடியோ வைரலாக பரவியது. இதுகுறித்து ஒடிசா மாநிலம் பாரிபடா நகரில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது நவீன் பட்நாயக் பற்றி அவரது நலம் விரும்பிகள் கவலை அடைந்திருக்கிறார்கள். கடந்த ஓராண்டில் நவீன் பட்நாயக்குக்கு நெருக்கமானவர்கள் என்னை சந்தித்து பேசிய போதெல்லாம் அவருடைய உடல் நலம் குறித்து தகவல்களை பகிர்ந்து கொண்டனர். இப்போதெல்லாம் அவரால் சுயமாக எதுவும் செய்ய முடியவில்லை என அவர்கள் தெரிவித்தனர். அவருடைய உடல்நலம் குன்றியதற்கு ஏதேனும் சதி இருக்கலாம் என அவர்கள் சந்தேகிக்கிறார்கள். ஒடிசாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நவீன் பட்நாயக்கின் உடல்நலம் குன்றியதற்கான காரணம் வெளியே கொண்டு வரப்படும் என்றார்.